இந்த நாட்டுல மண்ணள்ளி விற்கிறது, மலை குடஞ்சி விற்கிறது, இந்த இந்த என்ன செய்யறது, இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறது, இது பண்றது, இதெல்லாம் தியாகத்துல வருது. வீர தீர செயல்களே பெருமைமிக்க செயல்ல வருது.
நல்லா பேசுனாங்கல்ல.
அப்புறம்
சசிகலா பத்து கோடி ரூபாய் அபராத தொகை செலுத்தியிருக்காங்க. சசிகலா பத்து கோடி ரூபாய் அபராத தொகை செலுத்தியிருக்காங்க. விரைவில் விடுதலை சாத்தியம் செய்திகள் வருது.
அதெல்லாம் எனக்கு இல்லை, அவங்க விடுதலையாகி வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க இந்த தண்டனையை அவங்க அனுபவிச்சதே போதுமானதுன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு நல்ல சோறு வேணும்னா அடுத்த பட்டிக்கு வாங்கடா, நான் கொடுக்குறேன்டா.
அவங்க விடுதலையாகி வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இங்க வா. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அது என்னடா சொன்ன அவன்? என்ன பிடிச்ச அவ்வளோ கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
ஐயோ, ஆயுதமே இல்லாம மிரட்டுறான் ஐயா.
திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது குற்றம் சாட்டிய வழக்கின் அதனுடைய நீட்சி தான் சட்டவிரோத பண பரிமாற்றம். இதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு.
யா யா
இப்போ காட்சிகள் மாறுது, அவர் திமுகவுக்கு வராரு, அப்புறம் இடி உள்ளுக்கு வருது, அப்புறம் இவர் வெளியில வராரு அப்படின்னா இது இந்த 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 பிரச்சனையை எப்படி புரிஞ்சுக்க, அரசியலா இந்த வழக்கை எப்படி புரிஞ்சுக்கணும்?
Good question.
யார் குற்றம் செய்தாலும் ஊழலை பொறுத்து கொள்ளாத மோடி உரிய வகையில் சட்ட போராட்டத்தை நடத்தி தண்டிப்பார் என்பதுதான் பிஜேபியுடைய ஸ்டேட்மெண்ட்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஆனால் அமலாக்கத்துறை கையில் எடுத்த வழக்குகள், அமலாக்கத்துறை போய் சோதனையிட்ட இடங்கள், அமலாக்கத்துறை கைது செய்த தலைவர்கள் அப்படின்னு பார்த்தா எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்களாக மட்டும்தான் இருக்கிறார்கள்.
அச்சோ, நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த ஆள் இங்க இருப்பாரு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன்.
எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்களை போய் இவர்கள் கை வைத்து அவர்கள் இவர்களுடைய பேரத்திற்கு பணிந்து விட்டால், இவர்களுடைய கூட்டணியில் இணைந்து விட்டால் அவர்களுடைய வழக்கு நீர்த்து போக செய்யப்பட்டிருப்பதையும் பார்க்கிறோம். அஜித் பவார் சாட்சியா இருக்கார். அப்போ உங்களுடைய ஸ்டாண்ட் அதுல வந்து இரட்டை நிலைப்பாட்டை எடுக்கிறீர்கள், அதுல ஒரு சமரசத்திற்கு நீங்கள் உட்படுகிறீர்கள்.
யா யா
அப்போ உங்களுடைய நோக்கம் என்பது அமலாக்கத்துறை என்பது அது தூய்மையானதாக இல்லை. ஒன்று.
திமுக போட்ட வழக்கு, திமுக தான் புகார் கொடுத்தது அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் மீதும் திமுக தான் வழக்கை நடத்தியது.
உங்களுக்கு யாருக்குமே அறிவு இல்லையா? என்ன விட்டுருங்கடா, நான் போயிடுறேன்.
உங்களை பார்த்தோன்னே திகைச்சு போயிட்டேன்.
சசிகலா அம்மையார் உள்பட அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் திமுகவில் குற்றம் சாட்டப்பட்டார்கள்.
சசிகலா பத்து கோடி ரூபாய் அபராத தொகை செலுத்தியிருக்காங்க.
அடுத்த எலெக்ஷன்ல உன்னை மந்திரியாக்கி காமிக்கிறமா காமிக்கலையான்னு வந்து பாரு.
சசிகலா பத்து கோடி ரூபாய் அபராத தொகை செலுத்தியிருக்காங்க.
வழக்கை நடத்தி திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி அதுல ஒரு கண்டினியூட்டி அவங்கள்ட்ட இருந்துச்சு. அந்த தொடர்ச்சியான போராட்டத்தின் மூலம் தண்டனை பெற்றுக் கொடுத்தார்கள். நீங்க திமுக தரப்பின் மீது வைத்த குற்றச்சாட்டு டூ ஜி வழக்கு, மூன்றாவது முறை ஆட்சியில் வந்துட்டீங்க, என்னாச்சு? செந்தில் பாலாஜி மீதான வழக்கு நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறையில் வச்சீங்க, என்னாச்சு? என்ன இந்த வழக்கில் முன்னேற்றம் இருக்கு?
பழிவாங்குதல் மட்டும்தான் இருக்கு,
வேற என்ன இருக்கு?
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா.
நீங்க செந்தில் பாலாஜியை வந்து வரவேற்பது தவறு, அவரை தியாகின்னு சொல்றது தவறு, அவரை போராளின்னு சொல்றது தவறு. தவறுன்னா அவர் குற்றம் செய்ததை நிரூபிங்கன்னு சொல்றோம். குற்றம் செய்தது நிரூபிக்கப்பட்டு விட்டால் யாரும் அவரை போராளின்னு சொல்லுவா?
இந்த பண்டரி பாய் மாதிரி இருந்தா மட்டும் பத்தாது, முடிதான் நரைச்சிருந்தா மூளையமா நரைச்சிருக்கும் உனக்கு.
ஆனா குற்றம் சாட்டியவரே ஒருத்தரை தியாகி, உங்களோட உறுதியை நான் பாராட்டுறேன்னு சொல்றது முரண் இல்லையா?
அது அது ஏன்னா பிஜேபி மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்குது, அவரை குறிவைத்து பிடிக்குது.
குற்றம் சாட்டியவரே.
அதிமுக ஆட்சி காலத்தில் முறைகேடுன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் எத்தனை பேர் மேல இதே மாதிரி திமுக குற்றச்சாட்டு வச்சிருக்கு, எத்தனை பேர் மேல வழக்கு இருக்குது, அத்தனை பேரையும் போய் வந்து பிஜேபி பிடிச்சிருச்சா? நம்ம அமலாக்கத்துறை போய் பிடிச்சிருச்சா?
வெந்த புள்ள வேலை பார்த்தாத.
எடப்பாடிக்கு மேல வழக்கு இல்லையா? விஜயபாஸ்கர் மேல வழக்கு இல்லையா? எத்தனை பேர் மேல வழக்கு இருக்குது? அதிமுக ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட முறைகேடுன்னு சொல்லி நூற்றுக்கணக்கானோர் மேல வழக்கு இருக்குது.
என்னென்னலாம் பண்ண, இது சும்மா, இனிமேதான் உனக்கு இருக்கு. வரட்டா?
ஆனா யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. யார் மீ வீட்டின் மீது நடத்தப்பட்ட சோதனை விவரங்களும் இதுவரைக்கும் தெரியாது.
உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
செந்தில் பாலாஜி குறிவைத்து இவ்வளவு நாளும் சிறை வைக்கப்பட்டிருப்பது காரணம் என்ன? அவர் அவர் எப்படி கைது செய்யப்பட்டார்? முதல்ல அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சபாநாயகருக்கு தகவல் சொல்லணும்.
டேய் நாயே, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கா நான் வந்திருக்கேன்.
ஆனா தகவல் கிடையாது. அவர் ஒரு அமைச்சர், அரசுக்கு தகவல் சொல்லணும், கிடையாது.
உன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன்? வாயை திறந்து சொல்றா என்ன?
அவர் ஒரு குடிமகன், அவர் வீட்டுக்கு தகவல் சொல்லணும், கிடையாது. ஆட்குணர்வு மனு போட்டு அவங்க மனைவி வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் கைது செய்திருக்கிறோம் என்று அறிவிக்கப்படுகிறது.
எனக்கு தற்புகழ்ச்சி எல்லாம் பிடிக்காது.
அவரை கைது செய்து டெல்லிக்கு கொண்டு போய் திகார்ல வச்சு இவங்க வழிக்கு கொண்டு வரணும்னு அவங்க திட்டம்.
சார், ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாயிருச்சு. ஆட்கொணர்வு மனு போட்டோன்னா நீதிமன்றம், இங்க இருக்கக்கூடிய லோக்கல் நீதிமன்றத்துக்கு வழக்கு வந்துட்டுது. அங்க அவங்க விவரத்தை சொல்ல வேண்டியதா போச்சு, மாட்டிக்கிட்டாங்க. இதுதான் இவங்க பின்ன வச்சிருந்த சதி திட்டம்.
இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா?
அதுக்கப்புறம் அவர் போலியா நடிக்கிறாரு, உடம்புலாம் அவருக்கு நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே உள்ள மருத்துவர்களை நம்ப மாட்டோம்னாங்க. ஒன்றிய அரசினுடைய இஎஸ்ஐ மருத்துவர்களை கொடுத்துருக்காங்க, அவருக்கு வந்து உடல்நல குறைவு இருக்குங்கிறத அப்புறம் ப்ரொடியூஸ் பண்ணி இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பாருங்க.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
எல்லா இடையூறுகளையும் அவர் சட்டப்படி தான் தாண்டி வந்திருக்காரு. அவர் வந்து லாபி பண்ணி பிஜேபி கிட்ட பேரம் பேசி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணுங்க இதுலலாம் அப்படின்னு எங்கேயாவது இந்த நானூத்தி எழுபத்தொரு நாட்கள்ல ஒரு சின்ன சமரசம் அவர் செய்திருந்தா அவர் வெளியே வந்திருக்க முடியாதா?
நீ உண்மையிலேயே பெரிய தியாகியா தியாகி. உன் சமாதியில உனக்கு கோயிலே கட்டி வைக்கிற ராசா, நீ போயிட்டு வா.
அவர் கேக்குறாரு, நீங்க வாங்க இப்ப வந்து சொல்லுங்கன்றாரு. இப்ப வெளியில வந்துட்டார்ல, யாருன்னு சொல்ல சொல்லுங்கன்னு.
அப்ப அஜித் அஜித் பவார் என்ன கேஸ் சொல்லுங்க, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியிலிருந்து இவங்க கட்சிக்கு சேர்ந்தவர்களுடைய வழக்குகள் என்னாச்சுன்னு சொல்லுங்க. பிஜேபி அப்படிலாம் யாரையுமே செய்யலையா? எப்படி வந்து அதிமுகக்குள்ள பூந்து இவ்வளவு பெரிய கலாட்டாவை பிஜேபி பண்ணுச்சு? எதன் அடிப்படையில பண்ணுச்சு? ஏன் வந்து ஓபிஎஸ் முதல்ல பணிஞ்சாரு, அதுக்கப்புறம் இபிஎஸ் பணிஞ்சாரு?
போயிருக்கீங்களா?
ஜானி, போதும் போதும். கொலைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அது கொலைக்கல, கெட்ட வார்த்தையிலே ரொம்ப கேவலமா உங்களை திட்டுது.
இந்த நாய் வாயால திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
போய் சோத்துக்கு பிளாட்பாரத்துல பிச்சை எடுக்க போறியா?
உங்க கூட இப்ப கூட்டணியில வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்களே டிடிவி, அவர் மேல வழக்கு இல்லையா? நீங்க தானே பிடிச்சிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போனீங்க டெல்லி ஏர்போர்ட்ல, கையில ஒரு பையோட டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு. எந்த எந்த வழக்குல அவரை பிடிச்சிட்டு போனீங்க? அப்போ இன்னைக்கு எப்படி அவரை வச்சு நீங்க போராளியா கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க?
ஏடா டேய், நீங்க திருந்தவே மாட்டீங்களாடா?
இது இந்த கேள்விக்கெல்லாம் பதில் வேணும்ல. அப்போ இவர்களுடைய நிலைப்பாடு தான் பார்க்கிறோமா? இவர்கள் பணிய வைப்பதற்காக மிரட்டுவார்கள், பணிந்த பிறகு தங்கள் வழிக்கு கொண்டு வந்து தங்களுடைய செயல் திட்டத்தை நிறைவேற்றுவார்கள் என்பதற்கு ஓபிஎஸ் சாட்சியா இருக்காரு, இபிஎஸ் சாட்சியா இருக்காரு, டிடிவி சாட்சியா இருக்காரு, அஜித் பவார் சாட்சியா இருக்காரு, மம்தா பானர்ஜி கட்சியில இருந்து இவங்க கட்சியில சேர்ந்தவர் சாட்சியா இருக்காரு. எத்தனை எத்தனை சாட்சி வேணும்?
இங்க பாரு ராஜா, இப்போ ஒண்ணும் கெட்டு போல, கெட்ட கடைசி அவனுக்கு ஒரு சான்ஸ் தர்றேன்.
எனக்கு நீ
ம் ம்
இவங்களை ஒரு வார்டு மெம்பர் கூட ஆக்க முடியாம, இவங்க எம்பி ஜெயிச்ச இடம், இவங்க எம்எல்ஏக்கள் ஜெயிச்ச இடம், அந்த இடத்துல ஒரு மாநகராட்சி கவுன்சிலர் ஜெயிக்க முடியாம ஆக்கிட்டாருங்க செந்தில் பாலாஜி. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பகையா அது மாறுது அந்த இடத்துல. அப்ப இவர் தொடர்ந்து இப்படி அரசியல் செய்தால் அது பிஜேபிக்கு சிக்கலாகும். அப்புறம் சேலஞ்ச் பண்றாரு பிஜேபி, அண்ணாமலையினுடைய லீடர்ஷிப்பை பயங்கரமா சேலஞ்ச் பண்றாரு.
மோச படிக்கிற நாயம் மூஞ்சி பார்த்தா தெரியாது. யோ, அவன் மண்டைய நல்லா உத்து பாருயா, வெள்ளாவி பானையில வேக வச்ச மாதிரி.
செந்தில் பாலாஜி வந்து திராவிடர் கழக பட்டறையில பெரியாரிய பட்டறையில வந்து வார்த்தெடுக்கப்பட்டு அப்படி திமுக வந்தவர் கிடையாது. அவரு திமுக பயணிச்சு மதிமுக பயணிச்சு அதிமுக போய் டிடிவி அணிக்கு போய் திமுக வந்தார். இப்படி கட்சிகள் மாறியவர்.
இப்ப உங்களுக்கு திருப்தியாடா? ஒரு தமிழ முன்னுக்கு வர்றது உங்களுக்கு பிடிக்கல.
பிஜேபி என்ன நினைச்சிருச்சு, இவரை ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம், இவர் ஒன்னும் ரொம்ப கொள்கையில் புடம் போட்ட தங்கம்லாம் இல்ல, அவர் டிபிக்கல் பொலிட்டிஷியன், அதனால இவரை ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம் நினைச்சிட்டு ஒரு வலையை விரிச்சது இல்ல. அங்கதான் ட்விஸ்ட் செந்தில் பாலாஜி வச்சது. நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களும் நெருக்கடிகளை தாங்கி கொண்டார்.
சரி,
சட்ட போராட்டத்தை நடத்தி தான் வெளியே வந்திருக்காரு. பிஜேபி கிட்ட பணியல்ல.
பேச
நீங்க என்ன எந்த அளவுக்கு கெட்டவன் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் நல்லவன். ஆனா எந்த அளவுக்கு என்ன நல்லவன் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் கெட்டவன்.
மாட்டாங்கன்ற,
இல்ல இத வந்து நான்
மக்கள் பிரச்சனைக்காக போராட்டி போராடிட்டு போய் உள்ள இருந்தாரா?
இல்ல நான் நான் வந்து செஞ்ச தப்புக்கான தண்டனைங்கிறத கண்டிக்கிறேன்.
மக்கள் ரசிக்க மாட்டாங்கன்ற.
அதை வந்து வாபஸ் வாங்கணும். ஏன்னா இவங்க என்ன முன்னாடி ஜட்ஜ்மெண்ட் எழுதுறது, மக்கள் பிரச்சனைக்காக உள்ளார போனாரா? ஜெயலலிதா என்ன மக்கள் பிரச்சனைக்காக உள்ளார போனாங்களா?
கண்டிக்கப்பட்ட
சுதந்திரத்துக்காக உள்ளார போனாங்களா?
பாஸ், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ?
போய் நீங்க பரப்பன அக்ரஹாரத்துல இருந்து போயஸ் கார்டன் வரைக்கும் எல்லாம் கார் விட்டுட்டு வந்தீங்களே, வரல மாலை தூவி மலரலை வச்சு தியாகின்னு பெரிய விழா எடுத்தீங்களே, என்ன தியாகம் பண்ணிட்டு போனாங்களா அந்த அம்மா?
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூட்சமத்தை கண்டு விட்டாளே.
நீதிமன்றத்தால தண்டிக்கப்பட்ட குற்றவாளிக்கே நீங்க அவ்வளவு தூரம் கொண்டாடினப்ப இன்னைக்கு வரைக்கும் எந்த குற்றமும் நிரூபிக்கப்படல. இது வரைக்கும் எந்த வழக்கிலையாவது ஜெயலலிதா கூட சொத்து குவிப்பு வழக்குக்கு முன்னாடியே வந்து குற்றம் சாட்டப்பட்டவங்க, தண்டிக்கப்பட்டவங்க.
வெயிட்டிங்கா? ஆஹா, இப்போ ஒரு அளப்பறை கொடுத்தா தானே தப்பிக்க முடியும்.
செந்தில் பாலாஜி எந்த வழக்குல தண்டிக்கப்பட்டிருக்கிறாரு?
இப்ப மக்கள் ரசிக்க மக்கள்
இது எந்த எங்க எந்த இடத்துல விமர்சனம் எழுந்திருக்குது? யார் கேட்டிருக்கிறா? இன்னைக்கு போய் பாருங்க. நீங்க பொதுவான மக்கள் கருத்தை எடுத்து பாருங்க. அதிமுக பாஜகவுடைய கருத்து மக்கள் கருத்து ஆகாது.
டேய், என்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாரு இவன். கொஞ்சம் கோவக்காரையா? நானா கொடூரமானவன். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் இருந்தா போஸ்ட்மேன் போஸ்ட்மார்ட்டம் இருப்ப நீ.
அந்த ஒப்பீனியனை உங்களால கிரியேட் பண்ணவும் முடியாது. நான் என்ன சொல்றேன், மக்கள் கருத்தாக என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு நாளா உள்ளார வச்சது தப்பு அப்படிங்கிறாங்க. எடப்பாடி எங்க போனாருன்னு கேக்குறாங்க. பாஜக இனிமே வளருமான்னு கேக்குறாங்க.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
அதிமுக தலை கொங்கு மண்டலத்துல இனிமே வந்து இவர் மட்டும்தான். ஏங்க கொங்கு மண்டலத்துல எங்களுக்கு கூடுதல் பலம் செந்தில் பாலாஜி.
பேசலாம்.
இன்னொன்னு சொல்றேன், நூறு தொகுதி கவுன்சிலரு தொண்ணூத்தஞ்சு கொண்டு வந்தோமா இல்லையா?
எனக்கு வெறி வரக்குள்ள இங்க இருந்து போயிடுறேன்.
உங்களுக்கு வெறியும் தான் போவேன்.
வெறி வரதா?
நீங்க வந்து கொங்கு மண்டலம் என்னைக்குமே இங்க நாங்க தனி நாடாவே ஆக்கிக்க போறோம் பட்டம் எழுதிட்டு இருந்தீங்க பாஜக. அண்ணா திமுக என்ன பண்ணுச்சு? பச்சை துண்டு போது நாங்கெல்லாம் நாங்க எங்களுக்கு தான் ராயல்டி எழுதி கொடுத்துருக்கோம் கொங்கு மண்டலம் சொன்னீங்க.
என் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
இன்னைக்கு உங்களை ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்கோமா இல்லையா? ஒரு இடத்துல கூட பாஜக அண்ணா திமுக அங்க வர முடியாத அளவுக்கு பண்ணிருக்கிறோமா இல்லையா?
ஆமாங்க.
அதுதான் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் பயம். அந்த வெறுப்புலதான் இவங்களால தியாகம் பட்டம். நீங்க நீங்க யாருங்க? அண்ணா திமுக பாஜக நாங்க சொன்னோமா? நாங்க நீங்க வந்து தியாகி சர்டிபிகேட் கொடுங்க, நாங்க கொண்டாடிட்டு இருக்கிறோங்க.
அற்புதம், ஆவாரம்.
நாங்க கொண்டாடிட்டு இருக்கிறோம். நாங்க கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
அப்ப செந்தில் பாலாஜி அதிமுக
பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் போவாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி
ஒரு இடைவேளைக்கு இடைவேளைக்கு
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்ணா திமுக என்ன ஆனுச்சு? அந்த கட்சி இன்னைக்கு இருக்கா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
அதிமுக ஒரு கட்சி இருக்குதா?
பேச, பேசலாம்.
தொடர்ந்து பதினோரு தோர்ந்த தேர்தல்ல தோல்வி
பேசலாம், பேசலாம்.
இந்த வா இதோட நிறுத்திக்க.
ஆண்டுகள் தொடர்ந்து தோல்வி என்ன முகத்தை வச்சுட்டுங்க அண்ணா
ஒரு பிரேக்
பதிமூணு ஆண்டுகள் தொடர்ந்து
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.